துலாம் ராசிக்காரர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பலன்கள் எப்படி இருக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து துலாம் ராசிக்காரர்களுக்கான பலன்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சனி வந்து ஆறாம் வீட்டிற்கு வருகிறார். சனிக்கெல்லாம் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் நீங்களாம். காரணம் என்னன்னா, சனி உங்களுக்கு ஐந்து கூடிய யோகாதிபதி. யோகாதிபதி சனி உங்களுக்கு ஆறாம் வீட்டில் மறைகிறார். அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த சனியால் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், யோகாதிபதியை மறைவதால உங்களுக்குள்ள அதிர்ஷ்டங்கள் என்பது ரொம்ப கம்மியாகும். அதிர்ஷ்டங்கள். அதே மாதிரி ஆறாம் வீட்டில் வந்து சனி பகவான் வரு வரும் ஒரு காரணத்தால் வேலையே இல்லை குருஜி, நான் ரொம்ப நாளாக கஷ்டப்படுறேன், எனக்குன்னு ஒரு வேலை கிடைக்கவே மாட்டேங்குது போன்ற பிரச்சனைகள் ஈடுபடுவ இருப்பவங்களுக்கெல்லாம் எனக்கு எல்லா விதமான வசதிகளும் இருக்குது, ஆனால் வேலை மட்டும் கிடைக்க மாட்டேங்குது, ஏன்னா அதனால் சமுதாயத்தில் எனக்கு ஒரு அங்கீகாரமே எனக்கு இல்லை போன்ற பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு ஏற்படும். சனி பகவானுடைய இந்த ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி ஆறு ஏழு எட்டை பார்க்கிறார். எட்டாம் எட்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது என்ன ஆகுன்னா ஆயுள் பாவத்தை பார்க்கிறார். ஆயுள் பாவம், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் தருகிறார். அதே மாதிரி ஆறு கூடிய சனி பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். Sexual problems, husband and wife பார்த்தீங்கன்னா இன்டிமசின்னு சொல்லக்கூடியது. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னே தெரியல, எங்களுக்குள்ள ஒரு ஒரு இணக்கமான உறவே ஏற்பட மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் எங்களுக்குள்ள ஒரு உறவுல பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. கவலைப்படாதீங்க, இனிமே உங்களுக்கு இந்த உறவு பிரச்சனைகள்லாம் வராது. சனி பகவான் பன்னிரெண்டை பார்த்து விட்டார். சனி பகவான் உங்களுடைய ஏழு பன்னிரெண்டு பத்தாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம் என்பது முயற்சி, மூன்றாம் இடம் என்பது சகோதரஸ்தானம். என்னோட அண்ணா தம்பி வந்து பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் எனக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டே இருந்தாங்க குருஜி, இப்போ எங்கள் அண்ணா அண்ணா தம்பி என்கிட்ட பிரியமா இருக்காங்க போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சனி பகவான் உண்டாக்கி தருகிறார். மூன்றாம் வீட்டை பார்க்கிறார். அதே மாதிரி இருக்கிறதுலே சூப்பரான ஒரு ராசினா அது உங்க ராசி தான். மிதுனத்துக்கு அப்புறமா ரொம்ப சூப்பராக கலக்க போறது யாருன்னா அது நீங்க தான். காரணம் என்னன்னா, துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு ஒன்பதாம் வீட்டிற்கு வருகிறார். ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குருன்னாங்க. ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு. குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் இருந்தால் ஊரை விட்டு கூட நீங்க ஓடி போகலாம் எப்படிங்கிறது சாஸ்திரம். அப்போ அந்த ஒன்பதாம் வீட்டு குரு வந்து உங்களுக்கு வேண்டுவன எல்லாத்தையும் நற்பலன்களை எல்லாம் தருகிறார். எது எதெல்லாம் ஆசைப்படுறீங்களோ, சார் நான் வந்து இது மாதிரி வாங்கணும்னு ஆசைப்படுறேன், நான் யானை வாங்கணும்னு ஆசைப்படுறேன், உங்களுக்கு யானை கூட வாங்கலாம். நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் எதை ஆசைப்படுறீங்களோ அது கிடைக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா, சார் எனக்கு பேஷன் சார், எனக்கு மாடர்ன் ஆர்ட் பேஷன், நான் வந்து சினிமா கற்றுக்கணும், நான் வந்து ஆர்ட் கற்றுக்கணும், நான் இதாகணும் அதாகணும். நீங்கள் எதை ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு கிடைச்சிரும். கவலைப்படாதீங்க. இந்த வருஷம் உங்களுடைய வருஷம், இந்த வருஷம் உங்களோட வருஷம். இந்த ஒன்பதாம் வீட்டு குரு உங்களை தலைகீழாக லைஃப்பை மாற்ற போறார். நான் வறுமையில் இருந்தேன், கஷ்டப்படுறேன், பெட்ரோல் போடவே காசு இல்லை, காரில் போவீங்க, சூப்பராக தூக்கி மேலே வைப்பார். காரணம் என்னன்னா, ஒன்பதாம் வீட்டு குரு பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு மனிதன் வாழ்க்கையிலே அனுபவிக்கக்கூடிய சந்தோஷமே அந்த ஒன்பதாம் வீட்டு குரு தான். அந்த ஒன்பதாம் வீட்டு குரு வந்துட்டார். இனி வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன கஷ்டம்? கஷ்டமே கிடையாது, சந்தோஷமா இருக்க போறீங்க. அடுத்ததாக உங்களுக்கு குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் இருப்பவர் ஐந்தாம் பார்வையாக உடம்பை பார்க்கிறார். உடம்புங்கிறது, இந்த உடம்பை குரு பார்க்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, உடம்புல இருக்கக்கூடிய ரோகங்கள் எல்லாம் சரியாகிறது. உடம்புல இருக்கக்கூடிய ரோகங்கள். அதே மாதிரி குரு பகவான் ஏழாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம்ங்கிறது தைரியஸ்தானம். தைரியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஆகிறதுனா, உங்களுக்கான தைரியம் என்பது அதிகரிக்கிறது.
அதே மாதிரி குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். அஞ்சுங்கிறது சொத்து. அப்போ பெருஞ்சொத்து சேரும். என்னுடைய மூதாதையர் சொத்து இருக்குது சார், என்னுடைய பூர்வீக சொத்து இருக்குது, என்னுடைய தாத்தா பூட்டம் க பாட்டன் பூட்டன் காலத்து சொத்தெல்லாம் இருக்குது, எங்கள் அப்பா காலத்துக்கு அப்புறம் அதை வந்து எங்கிட்ட இருந்து பிடுங்கிறதுக்குன்னு எங்கள் வீட்டில் இருக்கவங்க முயற்சி பண்ணுறாங்க, எங்கள் அண்ணா வந்து பிளாக் பண்ணுறாரு, எனக்கு சொத்தை தரக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. கவலைப்படாதீங்க, உங்களுக்கான சொத்து உங்களுக்கு வந்து சேரும் சார். நமக்கானது நமக்கு தான் வந்து சேரும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ அதெல்லாம் இழந்தவையெல்லாம் நீங்கள் திரும்ப கிடைக்கும். நிறைய பேர் நகையெல்லாம் பிளட்ஜ் பண்ணியிருப்பீங்க, நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் இழந்திருப்பீங்க, அது எல்லாத்தையும் நீங்கள் திரும்ப மீட்டுவீங்க. சார் இப்போ கூட நான் தம்பிகிட்ட சொல்லிட்டு இருந்தேன், உலகத்திலே பெரிய சந்தோஷம் நாம் இழந்ததை ரெக்கவர் பண்ணுறது தான். இழந்த நம்மளுடைய செல்வம், இழந்த நம்ம புகழ், இழந்த நம்ம பெயர், இழந்த பதவி ரெக்கவர் பண்ணுறது மாதிரி சந்தோஷம் எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு விஷயம் ரெக்கவர் பண்ண முடியாது, இழந்த நம்மளுடைய உடம்பு போச்சு, இழந்த நம்மளுடைய இளமை போச்சு, இதெல்லாம் ரெக்கவரே பண்ண முடியாது. அதனால தான் அதுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது. ஆனால் நம்ம அதை பொருட்டாவே நினைக்கிறது கிடையாது. நம்ம எது வேலையும் பணத்தை பின்னாடி ஓடிட்டு இருக்கோம், இளமையும் அழகும் வயசும் உடம்பும் போயிட்டு இருக்குங்கிறத நம்ம மறந்துடுறோம். ஸோ அப்போ இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான சூப்பர் டூப்பரான ஒரு காலம். நூற்றுக்கு நானூறு மார்க். கீழே போயிட்டு இருக்க ரெண்டு நம்பர் கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை என்னிடம் பதிவு செய்து பார்த்து கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினமும் விஷ்ணுமாயாவிற்கான ஹோமங்களும் வேள்விகளும் யாகங்களும் நடக்கிறது. அதில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். கலந்து கொண்டு விஷ்ணுமாயாவிற்கான அந்த பலன்களை நீங்கள் பெறலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.